அது ஒரு புறம் இருக்க, தேவன் மனிதனோடு உறவாடினார் ஏதேன் தோட்டத்தில். அங்கே மூன்று ஆள் தத்துவமான தேவன் வந்து ஆதாமோடு பேசி சம்பாஷித்து சென்றிருப்பார். மனிதன் பாவம் செய்த பொழுது அவன் தேவனை சந்திக்கும் தகுதியற்றவனாகிறான். பரிசுத்த தேவனின் முன்னால் அவன் நிற்க முடியாது. அவருடைய பரிசுத்த மகிமையின் பிரசன்னத்தில் அவன் நிலைக்க முடியாததால் அவனை தோட்டத்தை விட்டு அவர் துரத்தி விட்டார். அவன் மனம் திரும்பி குணப்பட்டு தம்மிடத்தில் வரும்படியாகவே அநேக தீர்க்கதரிசிகளையும் ராஜாக்களையும் இரட்சகர்களையும் ஏற்படுத்தினார். அவருடைய ரூபமாகிய பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவர்களை அபிஷேகம் பண்ணினதினால் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரராய் பூமியிலே ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் தீர்க்கதரிசிகளாய் அவருடைய சித்தத்தை செய்து ஜனங்களை ரட்சிப்புக்கு வழிநடத்துகிறவர்களாய் காணப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் வருவார், அவர்களில் தங்கி இருப்பார், அவர்கள் மூலம் செயலாற்றுவார், பின்பு சென்று விடுவார். இதுதான் முந்தின ஏற்பாட்டு காலமாகிய பழைய ஏற்பாட்டு காலத்திலே கர்த்தருடைய ஆவியாகிய தேவன் கர்த்தருடைய ஜனங்கள் மூலமாய் இறங்கி வந்து மற்ற ஜனங்களை கர்த்தரிடத்தில் நேராக்கி சீராக்கி அவர்கள் இருதயத்தை திருப்புவதற்காக தேவன் எடுத்துக்கொண்ட முயற்சியாகும். இது காலாகாலமாய் நடந்தது. தேவன் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகள் மூலமாய் காலாகாலங்களிலே தம்முடைய ஜனங்களை தேவன் அந்த காலங்கள் நிறைவேறின போது ஒவ்வொரு காலத்திலும் ஆவியானவர் மனிதர்களின் மூலம் சக மனிதர்களை தேவனுக்கு நேராக நேர்படுத்தி அவர்களை சீர்படுத்தி தீர்க்கதரிசிகளாக, ராஜாக்களாக, நியாயாதிபதிகளாக அவர்களுக்கு புத்தி சொல்லி அவர்கள் மூலம் மக்களை திருப்பினார். உதாரணமாக சிம்சோன். சிம்சோனிடத்தில் தேவன் தங்கியிருந்தது ஒரு அடையாளமாய் அவனுக்கு ஏழு சடைகள் கொடுக்கப்பட்டது. சடைகள் இருக்கும் மட்டும் தேவ ஆவியானவர் அவனிலே பலமாய் இறங்கி கிரியை செய்தார். அது சிரைக்கப்பட்ட போது அவர் அங்கே கிரியை செய்ய முடியவில்லை. அவர்கள் மனிதர்களாய் இருந்த போதினாலே தங்களுடைய சுய சித்தத்தையும் அநேக நேரங்களிலே செய்தார்கள். தேவனுடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எந்த அளவுக்கு ஆட்கொண்டாரோ அந்த அளவுக்கு தேவனுடைய சித்தத்தை செய்தார்கள். மீதி நேரங்களிலே தங்களுடைய சுய சித்தங்களை செய்தார்கள். அவர்களுடைய ஊழியங்களும் அப்படித்தான் இருந்தது.
எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறங்கச் செய்து ராஜாவினால் அனுப்பப்பட்ட அந்த முப்பது முப்பது நபர்களா நாற்பது நபர்களா தெரியவில்லை, அவர்களை அக்கினி இறக்கி மடிவித்தார். இது அவருடைய மனதில் எழுந்த சில காரியங்கள். இது தேவனே கொடுத்த திட்டம் என்று சொல்ல முடியாது. அவர்கள் மனிதர்களாயும் இருந்ததினால் அவர் சில விஷயங்களை செய்தார். பிற்பாடு இதற்கு முன் மரித்தவர்களைப் போல எங்களுடைய ஜீவனும் மரித்து போகாதபடி எங்களுடைய பிராணன் உமக்கு அருமையாயிருப்பதாக என்று அந்த சேவகர்கள் சொன்ன பொழுது அவர் அக்கினியை இறக்கவில்லை. இதையே இயேசுவின் சீசர்கள் எலியா செய்தது போல நாமும் செய்யலாமா என்று கேட்டபொழுது, நீங்கள் இன்ன ஆவியை உடையவர்கள் என்பதை அறியீர்கள் என்று சொன்னார். கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவர்தான். அந்த ஆவி இயேசுவின் சீசர்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் அந்த ஆவியை அறியீர்கள், அதை அறிந்தால் இப்படி பேச மாட்டீர்கள். அவர் மனிதர்கள் கெட்டுப்போவதற்கல்ல, அவர்களை ரட்சிப்பதற்காக நான் ஏற்படுத்தப்பட்ட வண்ணமாய், நான் போதிக்கப்பட்ட வண்ணமாய் அவர்களை ரட்சிப்பதற்காக தந்தருளப்பட்ட ஆவியானவர் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனவே அந்த ஆவியை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து முன்மொழிகிறார். இயேசு கிறிஸ்து தேவனால் ஜனிப்பிக்கப்பட்டவர், மனிதனைப் போல ஏற்படுத்தப்பட்டவர். அவர் உலகத்திலே ஒரு மனிதனைப் போல பிறந்து வளர்ந்து சிறு வயது முதலே சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி மறுபடியும் தேவனாலே உயர்த்தப்பட்டு அவர் முன்பு வைத்திருந்த அதே நிலையை சுதந்திரித்து கொண்டார். அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார் என்பதினாலே தேவனுக்கு சமமாயிருந்த அவர் மனிதனாய் பிறந்து மனிதனைப் போல வளர்ந்து அவர் ஆவியானவரை பெற்றுக்கொண்டவராய் இருந்தார். காலைதோறும் என்னை எழுப்புகிறீர், கற்றுக்கொள்கிறவனைப் போல என் செவியை திறந்திருக்க பண்ணுகிறீர். ஏழு விதமான ஆவியானவர், ஆலோசனை, புத்தி, ஞானம், நியாய தீர்ப்பின் ஆவியானவர், இப்படிப்பட்டதான ஆவியானவர் அவருக்குள் இருந்ததினாலே அவர் மக்களுக்கு திடன் சொல்லுகிறவராய் இருந்தார் என்று ஏசாயா புஸ்தகத்திலே அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரும் நம்மளைப் போல ஒரு பாடுள்ள மனிதனாய் இந்த உலகத்திலே பிறந்தாலும் அதிகாலை ஜெபத்திலே பரிசுத்த ஆவியானவருக்காய் விண்ணப்பம் பண்ணி அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அந்த ஏழு விதமான குணாதிசயங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவே செயல்பட்டார். தேவனிடத்தில் கண்டு கேட்டவைகளை அவர் நிறைவேற்றினார். அவர் தாவீதின் வம்சத்திலே வந்த ராஜாவைப் போல, ஒரு தீர்க்கதரிசியைப் போல, ஒரு ஆசாரியனைப் போல இருந்ததினாலே அவருக்கு பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் கொடுக்கப்பட்டார். ஏழு விதமான பூரணமான ஆவியானவருடைய நிறைவு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆவியானவர் தங்கி இருந்தார். அவருடைய மரண பரியந்தமும் அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அவரே மரணத்திலிருந்து பரிசுத்த ஆவியினால் உயிர்த்தெழுப்பப்பட்டார். அந்த ஆவியானவர் தான் ஆதிகாலங்களிலே பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே ஆவியானவர். அந்த ஆவியானவர் இந்த ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட யாசுவா மெசியா என்னும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டு அவர் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து அந்த பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்பட்டு உயிர்த்தெழுந்த போது முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே விளங்கினார். அவர் ஆவியின் வல்லமையை பெற்ற மகிமையின் சரீரத்தை உடையவராய் பரிசுத்த ஆவியானவராய் இருந்தார். அவர் மகிமைப்பட்டபடியினாலே அவர் மூலமாய் அவர் சந்ததியில் வருகின்ற அவருடைய சகோதரரைப் போல எல்லாருக்குள்ளும் அதே பரிசுத்த ஆவியானவர் தந்தருளப்பட்டார். இயேசு கிறிஸ்துவே எல்லோரையும் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளுமாய் மாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் எப்படி அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம்? நம்முடைய சுய நீதியினால் அல்ல. இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து நம்முடைய பாவங்களுக்கு அவர் சாபமாயி, நம்முடைய பாவங்களுக்காய் அவர் பாவமாயி, நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டபடியினால் நாம் பரிசுத்தராகும் அந்த வாழ்க்கையை, அனுபவத்தை நமக்காய் திறந்தருளினார். நாம் அவரை விசுவாசித்து அவர் எனக்காய் மரித்தார், எனக்காய் உயிர்த்தார். அவரோடு மரணத்தின் சாயலில் நான் இணைக்கப்பட்டேன். இப்பொழுது அவருடைய ஜீவனின் மறுமையின் சாயலில் நான் இணைக்கப்பட்டு நான் அவராகவே வாழ்கிறேன் என்று அவருடைய எண்ணங்களை சிரமேற்று வாழும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே செயலாற்றி நம்மை அந்த இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்திலே உட்கார வைத்து அதே நிலைமையிலே நம்மை வழி நடத்துகிறார். இங்கே புது சிருஷ்டியே காரியம். நாம் நாம் அல்ல, நாம் இயேசு கிறிஸ்துவாய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியின் செயல்பாடு முற்றிலுமாய் நமக்குள் இருக்கும். நமக்குள் சுயம் தலையெடுக்கும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே இந்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவர் மகிமைப்பட்டபடியினால் அவரை விசுவாசிக்கிறவன் உள்ளத்திலே ஒரு வற்றாத ஜீவ நதியைப் போல பெருக்கெடுத்து ஓடுகிற பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்தருளப்பட்டிருக்கிறார். இது இவர் அதே ஆவியானவர், அதே தேவன். தேவன் மூவரும் ஒருவரே, மூன்று ஆள் தத்துவங்களை உடைய ஒரே தேவன். அவருடைய சாயலா ரூபத்தின்படியே நம்மளை படைத்தபடியினால் நாமும் மூன்று நிலைகளில் உள்ளோம். ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று மூன்று நிலைகள். அது தேவன் ஒருவராய் இருக்கிறார், நம்மை படைத்தருளி இருக்கிறார். அவர் அவருடைய ஆவியை நாம் அளவிட முடியாது, அவருக்கு ஆலோசனைக்காரராக இருக்க முடியாது. சிலர் எண்ணுகிறபடி தேவனுடைய ஆவியானவர் கர்த்தருடைய வல்லமை அல்ல. தேவ வசனம் சொல்லுகிறது, ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது. மனிதனுக்கே ஆவி இல்லை என்றால் அவன் செத்தவன். அப்படி இருக்கும் பொழுது தேவனுடைய ஆவிக்கு உயிர் இல்லை, அவர் ஆள்தத்துவம் இல்லை என்று எப்படி சொல்லலாம்? அவருடைய ஆவியை அளவிட்டு அவரிலும் நாம் பலவான்களா, அவருக்கு ஆலோசனைக்காரர்களா இருக்க முடியுமா? தேவனுடைய ஆவியானவர் சுய சித்தம் உள்ளவர். அவர் எல்லாவற்றையும் போதித்து சத்தியத்திற்குள்ளே நம்மை வழி நடத்துகிறவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் ஒரே தேவன்தான், மூன்று ஆள் தத்துவங்களில் உள்ளவர். இதற்காக நாம் திரித்துவம் என்னும் கோட்பாட்டை ஏற்று மனித முறைமையாய் ஏற்படுத்தப்பட்ட ஸ்தாபிக்கப்பட்ட காரியங்களை நாம் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தேவனுடைய சத்தியங்களை தேவனுடைய சத்தியத்தின்படியே அறிய வேண்டும். மனித அரசியல் முறையின்படி நாம் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்காக நாம் பொய் சொல்ல வேண்டிய தேவை தேவையில்லை. இந்த கோட்பாடுகளை நாம் ஊர்ஜிதப்படுத்த அதை பிரசங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய சத்தியம் என்ன சொல்லுகிறதோ அதையே நாம் போதித்து பிரசங்கித்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆவியானவர் நமக்காய் நம்மளோ நம்மோடு இருக்கும்படிக்கு அவர் வந்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவாய் வாழும் பொழுது நமக்குள்ளே தேவன் வழி நடத்துவார். இயேசு கிறிஸ்துவை வழி நடத்தின அதே ஆவியானவர் நம்மை வழி நடத்தி மகிமை வரைக்கும் சேர்ப்பார். அவரே பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல முத்திரையாய் கொடுக்கப்பட்டவர். பிதா கர்த்தர் ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது அந்த அச்சாரமாய் கொடுக்கப்பட்ட ஆவியானவர் நம்மை மகிமையின் சாயலுக்கு ஒப்பாய் மறுரூபப்படுத்தும்படி நம்மை உயிர் தெழுப்புவார். இயேசு கிறிஸ்துவை உயிர் தெழுப்பின அதே ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மை உயிர் தெழுப்ப நாம் செய்ய வேண்டியது, நாம் சிலுவை பற்றிய ஒரு உபதேசத்தை கற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். தேவன் அவரை உயர்த்தினார், எழுப்பினார். நமக்காய் அவர் மரித்தார், நம்முடைய பாவங்களுக்காய் மரித்தார். இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்வது, நான் பாவி, நான் இயேசு கிறிஸ்துவோடு மரிக்கிறேன் ஞானஸ்நானத்தின் மூலம், அவரோடு எழும்புகிறேன், நீதிமானாய் இயேசு கிறிஸ்துவாய் வாழுகிறேன், அவருடைய சட்டத்திட்டங்களை க கடைபிடிப்பேன், அவரோடு செயல்படுவேன் என்பதே. இதிலே நம்முடைய சரீரமே ஆவியானவர் தங்கும் ஆலயமாயிருக்கிறபடினாலே சபை என்பது நாம் தான். கர்த்தர் நம்மை ஏற்படுத்தினார், நாமே சபை, கட்டடங்கள் அல்ல. கட்டடங்கள் சபை என்று சொல்லுவதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேத வசனங்களை ஒவ்வொரு தனிநபரும் கற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு கட்டடங்களிலே கற்பிக்கப்படுவதை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று சொல்வது தவறான போதனை. கட்டடங்கள் தேவைதான், கூடி வருதல் தேவைதான். அங்கே இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் எவரும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஞானஸ்நான உபதேசத்திலே பாதம் கழுவும் பொழுது புறஜாதிகளுடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்குள் தலைவனானவன் பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன்.
தேறின எவனும் வேதபாரகன் எவனும் குருவைப் போல இருக்கிறான், அவன் குரு அல்ல, நான் மாத்திரமே குரு, நீங்களெல்லாம் சகோதரர்கள் என்று சொன்ன தேவனுடைய அந்த வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். காணிக்கைக்காகவும் ஆதாயத்துக்காகவும் இழிவான ஆதாயத்துக்காகவும் இச்சிக்கிறவர்களாய் இருந்து மற்றவர்களை அடிமைப்படுத்தி அவர் நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளுமாய் இருக்கிற இருக்கிறீர்கள் என்கிற அதை மறைத்து, சுயாதீன பிரமாணத்தை மறைத்து உங்களுடைய சரீரத்தை குறித்து மேன்மை பாராட்டும்படிக்கு பொய் போதகராயிருக்கிற மனிதர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் சுயாதீன பிரமாணத்தை கொடுக்கிறார். நாம் இயேசுவை போல அவரை சிரமணிந்து அவராய் வாழ வேண்டும். அப்பொழுது நம்முடைய இருதயங்களிலே தேவன் தம்முடைய வசனங்களை, வாக்குகளை, தம்முடைய கட்டளைகளை, கற்பனைகளை எழுதுவார். அவைகளின்படி நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தேவனாகிய கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமுள்ள தேவன் மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.